எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் 8ஆம் வகுப்பு இயல் 2க்கான காணொளி. பொதுத்தமிழ் 8ஆம் வகுப்பு இயல் 2க்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். எங்கெல்லாம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வருதோ அந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் கேள்வி, ஓடையாட உள்ளம் தூண்டுதே கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். அடுத்து இரண்டாவது கேள்வி, செஞ்சொல் மாதர் வள்ளைப்பாட்டின் சீருக்கேற்ப முழவை மீட்டும் என்ற பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் வாணிதாசன். வாணிதாசனின் இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. வாணிதாசன் யாருடைய மாணவர்? பாரதிதாசன். வாணிதாசனின் சிறப்பு பெயர் கவிஞரேறு பாவலர் மணி. வாணிதாசனுக்கு செவாலியர் விருது வழங்கிய அரசு பிரெஞ்சு. தமிழச்சி கொடிமுல்லை தொடுவானம் என்ற நூலின் ஆசிரியர் தமிழச்சி கொடிமுல்லை தொடுவானம் என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். எழிலோவியம் என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். வாணிதாசன் எழுதிய நூல் குழந்தை இலக்கியம். ஓடை எனும் பாடல் வாணிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஓடை எனும் பாடல் வாணிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொடுவானம். அடுத்து, பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. செஞ்சொல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது ஓடை. அடுத்து, நன்செய் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கு கூட்டல் ஏற்ப என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஓடையாட. அடுத்து, கோணக்காத்து பாடலில் எந்த ஊரில் உள்ள தென்னம்பிள்ளைகள் எல்லாம் அழிந்தன? வாங்கல். அடுத்து, கோணக்காத்து பாடலில் அழிவில்லாத எந்த ஊரில் பருத்தி செடிகள் எல்லாம் சிதைவடைந்தன? காங்கேயம்.
கோணக்காத்து பாடலில் எந்த நாட்டில் உள்ள மரங்கள் அனைத்தும் சின்னா பின்னமாக வந்து விழுந்தன? தொண்டைமான். கோணக்காத்து பாடலில் எந்த ஊரில் உள்ள ஏராளமான ஆடுகள் மாடுகள் இறந்தன? தெத்துக்காடு, காளப்பநாய்க்கன்பட்டி. அடுத்து கோணக்காத்து பாடலில் புலவர் எந்த கடவுளை காக்குமாறு வேண்டுகிறார்? முருகன். முருகன். உருமங்கட்டிய முகிலால் கோணக்காத்து என்ற பாடலின் ஆசிரியர் வெங்கம்பூர் சாமிநாதன். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் நாடுகளில் ஒன்று. 24 நாடுகளில் ஒன்று. அடுத்து நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் பாடல்களாக பாடினர். கும்மி பாடல்கள். அடுத்து பேச்சு தமிழில் அமைந்த கும்மி பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பஞ்சகும்மிகள். பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் புலவர் சே ராசு. புலவர் சே ராசு. காத்து நொண்டி சிந்து என்ற பாடலை இயற்றியவர். காத்து நொண்டி சிந்து என்ற பாடலை இயற்றியவர் வெங்கம்பூர் சாமிநாதன். அடுத்து வானில் கருமுகில் தோன்றினால் மழை பொழியும் என்பர். அடுத்து முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் காலனை ஓட்டிவிடும். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் காலனை ஓட்டிவிடும். விழுந்ததங்கே எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செத்து கூட்டல் இறந்த. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். அடுத்து சுகுவாமிஸ் பழங்குடியினர் அமெரிக்காவில் எங்கு வாழ்ந்தனர்? Puget Sound. Puget Sound. Suquamish பழங்குடியினரின் தலைவர் சியாட்டல். சியாட்டல். சியாட்டல் தன் பகுதியில் உள்ள இயற்கையை காக்க எந்த நாட்டின் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதினார்? அமெரிக்கா. சியாட்டல் நறுமணம் மிகுந்த மலர்கள் யாவும் எமது சகோதரிகள். சியாட்டல் எதை தங்கள் சகோதரர்கள் என்று கூறுகிறார்? மான்கள், குதிரைகள், கழுகுகள்.
சியாட்டல் யாரை எம் உடன் பிறந்தவர்கள் என்று கூறுகிறார்? ஆறுகள். சுகுவாமிஸ் பழங்குடியினர் எதை தாயாக கருதுகிறார்கள்? பூமி. பூமி. சுகுவாமிஸ் பழங்குடியினர் எதை தந்தையாக கருதுகிறார்கள்? வானம். நிலம் பொது என்ற கட்டுரை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? நிலம் பொது என்ற கட்டுரை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? தமிழக பழங்குடிகள். தமிழக பழங்குடிகள் என்ற நூலை இயற்றியவர் பக்தவச்சல பாரதி. பக்தவச்சல பாரதி. செவ்விந்தியர்கள் நிலத்தை தாயாக மதிக்கின்றனர். இன்னோசை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இனிமை கூட்டல் ஓசை. பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாலூறும். பரம்பிக்குளம், ஆனைமலை போன்ற பகுதியில் வாழ்ந்த பழங்குடியினர் காடர். காடர். வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் நீலப்பூவின் இதழ்களுக்கிடையே வசித்து வந்தது பச்சை வெட்டுக்கிளி. பச்சை வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் சருகுமானின் பெயர் கூரன். வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் கூறப்படும் விலங்கு சருகுமான். வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் சிறுத்தையின் பெயர் பித்தக்கண்ணு. பித்தக்கண்ணு. வெட்டுக்கிளியும் சருகுமானும் என்ற பாடத்தில் கூரன் எப்படி தப்பித்தது? புனுகு பூனையின் துர்நாற்றத்தால். அடுத்து காடர்கள் தங்கள் பேசும் மொழியை எவ்வாறு அழைக்கின்றனர்? ஆள் அளப்பு. ஆள் அளப்பு. காடர்களின் கதைகளை தொகுத்துள்ளவர்கள் மணி சாண்டி, மாதுரி ரமேஷ். மணி சாண்டி, மாதுரி ரமேஷ். காடர்களின் கதைகளை யானையோடு பேசுதல் எனும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் வ. கீதா. வ. கீதா. அடுத்து ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்கள் முற்றுவினை. வினைமுற்று எந்தெந்த பால்களில் வரும்? 5 பால்களிலும் வரும். என்னென்ன? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். அடுத்து வினைமுற்று எந்தெந்த காலங்களில் வரும்? 3 காலங்களிலும் வரும்.
வினைமுற்று எந்தெந்த இடத்தில் வரும்? 3 இடத்திலும் வரும். அடுத்து வினைமுற்று எத்தனை வகைப்படும்? 2. அடுத்து ஒரு செயல் நடைபெறுவதற்கு தேவையான செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று. அடுத்து பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இவற்றில் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று. ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று. ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று. அடுத்து வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. அடுத்து வியங்கோள் வினைமுற்று டேஸை காட்டும். இருதிணைகள், 5 பால், 3 இடம். வியங்கோள் வினைமுற்றின் விகுதிகள் க, இய, இயர், அல் இந்த மாதிரி முடிஞ்சுன்னா இது வியங்கோள் வினைமுற்று. அடுத்து எந்தெந்த பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று? தன்மை இடத்தில் வராது விதித்தல். தற்கால வழக்கில் இல்லாத வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் இயர், அல். மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இத்தொடரிலுள்ள வினைமுற்று மேய்ந்தது என்பதுதான் வினைமுற்று. இறந்த கால வினைமுற்று படித்தான், படித்தான். ஏவல் வினைமுற்றுக்கு உதாரணம் ஓடு. அடுத்து இதில் உள்ள நாட்கள்லாம் ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். உலக இயற்கை வளம் பாதுகாப்பு நாள் ஜூலை 28. உலக ஈரநில தினம் பிப்ரவரி 2. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16. உலக இயற்கை நாள் அக்டோபர் 3. அக்டோபர் 3. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் 6. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம் அக்டோபர் 5. தொடர்கள் பொருள் அடிப்படையில் 6 வகைப்படும். தொடர்கள் பொருள் அடிப்படையில் 6 வகைப்படும். ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் செய்தி தொடர். ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் செய்தி தொடர்.
ஒருவரிடம் ஒன்றை வினவுவதாக அமையும் தொடர் வினா தொடர். வினா தொடர். அடுத்து ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடர். ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விளைவு தொடர். அடுத்து உவகை, அழுகை, அலை, அச்சம், வியப்பு முதலான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடர் உணர்ச்சி தொடர். கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது செய்தி தொடர். கரிகாலன் கல்லணையை கட்டினார். அடுத்தது சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் என்று வினவுவது வினா தொடர். உன் திருக்குறள் நூலை தருக விளைவு தொடர். விளைவு தொடர். உழவு தொழில் வாழ்க இது விளைவு தொடர். கல்லாமை ஒழிக இது எவ்வகை தொடர்? விளைவு தொடர். இந்த இடத்த விளைவு குறியீடு போடணும். அடுத்து பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவோ இது எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். உணர்ச்சி விளைவு எல்லாம் ஒன்று தான். எக்காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல். எக்காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல் திருக்குறள். திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் திருவள்ளுவ மாலை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. உவமை அணி. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி இல்பொருள் உவமை அணி. அடுத்து கல்லாதவர் பயனில்லாத களர்நிலம் போன்றவர் என்று கூறியவர் திருவள்ளுவர். கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது என்றவர் திருவள்ளுவர். கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது என்றவர் திருவள்ளுவர். அடுத்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். இது உவமையணி. உவமையணி. கடலோடா கால்வால் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி பிரிது மொழிதல் அணி. அடுத்து பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார் என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் டேஸ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்.
உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல் திருக்குறள். திருக்குறள். திருக்குறள் 3 பகுப்புகளை கொண்டது. அறத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? 4. அது என்னன்னு பாருங்க. பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல். இது அறத்துப்பால். பொருட்பால் 3 இயல்களை கொண்டுள்ளது. பொருட்பால் 3 இயல்களை கொண்டுள்ளது. அரசியல், அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். திருக்குறளின் எப்பாலில் இடம்பெற்றுள்ளது? பொருட்பால். பொருட்பால். இன்பத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? 2. அது என்னென்ன இயல்? களவியல், கற்பியல். இன்பத்துப்பால். புகழாலும் பழியாலும் அறியப்படுவது. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர். வல்லுருவம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வன்மை கூட்டல் உருவம். நெடுமை கூட்டல் தேர், நெடுந்தேர். பொறுத்துக பொருள் கூறுகளை வருது. அது நேராகவே நான் ஆன்சர் கொடுத்துட்டேன். தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல், ஈரம் இரக்கம், முழவு இசைக்கருவி, நாணம் வெட்கம். அடுத்து பொறுத்துக. நன்செய், நன்செய்னா நீர்வளம் நிறைந்த நிலம். புன்செய் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம். வள்ளைப்பாட்டு நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல். செஞ்சொல் திருந்திய சொல், திருந்திய சொல். முகில், முகில்னா மேகம். சம்பிரமுடன் முறையாக. கெடிகலங்கி மிக வருந்தி. சேகரம் கூட்டம். அடுத்து விண்ணம், விண்ணம்னா சேதம். வாகு சரியாக. காலன் யமன். மெத்த மிகவும். அடுத்து வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் அதனுடைய பொறுத்துக. நடக்கிறான் நட, போனான் போ, சென்றனர் செல், உறங்கினால் உறங்கு. சில சமயம் இந்த கேள்விகள் கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பேசினால் பேசு, வருக வா, கேட்டார் கேள், தருகின்றனர் தா.
அடுத்து கலைச்சொற்கள். பழங்குடியினர் ட்ரைப்ஸ், சமவெளி பிளைன், பள்ளத்தாக்கு வேலி, புதர் திக்கெட், மலைமுகடு ரிட்ஜ், வெட்டுக்கிளி லியோபேட், சிறுத்தை லோகஸ்ட். மன்னிக்கவும், சிறுத்தை தான் லெப்பார்ட். லோகஸ்ட் தான் வெட்டுக்கிளி. இங்கே வந்து மன்னிச்சுக்குங்க, பாருங்க, சிறுத்தைனா லெப்பார்டு, வெட்டுக்கிளி லோகஸ்ட். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மொட்டு பட், பட் மொட்டு பட். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் 8ஆம் வகுப்பு இயல் 2க்கான காணொளி முக்கிய வினாவிடைகள் பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 117 வினாவிடைகள் அதில் கடைசி நாலஞ்சு பொறுத்துக்காக வந்துச்சு. அதனால் இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.